Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
என்னடா எலெக்ஷன் இதெல்லாம் ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தாலும் நம்ம ஷோக்கு வந்து எல்லாமே மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் டீசென்ட் ஆடியன்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரியில் ஃபீனிக்ஸ் மால் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 80 to 95% வந்து ஃபுல்லாக இருக்குது. அதுவும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஆனால் டெபிட் மூவி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டெபிட் மூவி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ தூரம் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு அப்ளாஸாக இருக்குது. ஆனால் ஆடியன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன மூவிஸ்க்கும் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஹார்ட் ஃபெல்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் எல்லாமே போய் போய் படம் பாருங்க, தேட்டரில் பாருங்க, அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸோட பாருங்க. அப்புறம் உங்க எல்லாமே படம் பிடிக்கும். படம் புரியல அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா இன்னொரு டைமும் போய் பாருங்க. ஆனால் நாங்கள் நிறைய நாட்ஸ் வச்சுருக்கோம், சில பேர்த்துக்கு வந்து புரியாது. பட் இருந்தாலும் இப்போ புதுசாக நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியிலே எங்கள் மறுபடியும் அதே பண்ண விருப்பம் இல்லை. ஸோ சில பேர் பார்த்தாங்க, ஓட முடியும் ஒளி முடியும் மாதிரி படம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் அவங்க அந்த படம் பார்த்து இந்த படம் பார்த்தாங்கன்னா வந்து அவங்களுக்கே தெரியும் அது ஓட முடியும் ஒளி முடியுமா இருக்கு, இல்லை இந்த படம் வேற மாதிரி இருக்கான்னு. லவ் பேஸ் பண்ணி நிறைய படம் வந்திருக்கு. அதுக்குன்னு வந்து லவ் டுடேவும் மற்ற எல்லா லவ் பேஸ் பண்ணி படமும் வந்து ஒரே மைக்கில் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இதுவும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் எல்லாமே தேட்டரில் போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப thanks. And இந்த படத்துல ஐ மீன் எல்லாருமே எல்லாமே சொல்லுவாங்க. இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபுல்லாவே வெறும் த்ரில்லரா மட்டும் தான் கொண்டு போயிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கலந்த ஒரு ஹாரர் த்ரில்லரா தான் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரே ஒரு ஃபேக்டை மட்டும் மறுபடியும் உடைக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபுல் ஃபிளெஜான ஒரு த்ரில்லர் ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இது தேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அந்த சவுண்ட், அந்த அது எல்லாமே, அது எல்லாத்தோட தான் இந்த படம். ப்ளஸ் அது இல்லாமல் நாங்கள் எல்லாருமே ஒரு சின்ன டீம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டு அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்க. உங்க எல்லாருக்கும் ஐ மீன் யாருமே டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. அதுல கண்டிப்பா நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். Thank you.
வந்து தேட்டரை வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இதுல வந்து ஒரு மரியான் கேரக்டர் நான் பண்ணியிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட பாண்ட் நான் கொடுத்துருப்பேன் அதில். ஸோ இதில் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு நியூ ஃபேஸ் அப்படின்றதோட இதை வந்து எங்கள் திறமை நான் வந்து ஃபுல்லாகவே இதில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கும்போது நீங்கள் யாருமே டிசப்பாயிண்ட் ஆகவே மாட்டீங்க. கண்டிப்பாக அவ்வளோ நல்லா சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. ஸோ ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks, எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிற்க வச்சிருக்காரு. அண்ட் டைரக்டர், கேமரா டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இதில் ரொம்ப அழகாக இருக்கும். நேரில் போய் தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாருங்க. Thank you so much for the media also. Thank you.
Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
இருந்து வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி சார். இந்த படம் நான் முதல் முதல்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் சார். ஏன்னா இந்த படத்தை ரொம்ப நான் ஒரு 30 வருஷமா சினிமா ஆசையில தான் சென்னைக்கு வந்திருக்கேன். அந்த ஆசையை என்னால் இப்போ ஒரு ப்ரொடியூசராக அதை பூர்த்தி பண்ண முடிஞ்சிருக்கு. படத்தை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கிறோம். அப்புறம் எல்லாமே ஒரு 25 27 இல்லை யங்ஸ்டர்ஸை வச்சு படம் பண்ணியிருக்கோம். ராபர்ட் மாஸ்டர் நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாரு. படம் கண்டிப்பாக ஆடியன்ஸாக படத்தை தியேட்டரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்குங்கிற ஒரு நல்ல நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால எல்லாரும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா படம் வெற்றி பெறும். வெற்றி பெற பத்திரிகையாளர்களும் மக்களுக்கும் நன்றி. சார், என்னன்னா இந்த ஆக்சுவலி ப்ரெஸ் மீட்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம். என்னன்னா சார், இந்த படத்தை பொறுத்தவரையில் ஒரு 10 கேள்விகள் கேட்பேன் சார். மண்டே நாங்கள் அதை பப்ளிஷ் பண்ணிடுவோம். இன்ஸ்டாவிலையும் ராயல் பி ப்ரொடக்ஷன்ஸினுடைய இன்ஸ்டாவிலையும் ட்விட்டர்ல எல்லாம் பப்ளிஷ் பண்ணிடுவோம். 10 கேள்விகள் சார். அந்த 10 கேள்விகளுக்கு சரியான பதில் எழுதக்கூடியவங்களுடைய இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் டோட்டலாக கலெக்ட் பண்ணி எல்லா ஏரியாவிலேருந்தும் தமிழ்நாடு ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி அதை சக்ஸஸ் மீட்லேயே என்ன பண்ணுவோம்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து 1 லட்ச ரூபா பரிசு கொடுப்போம் சார். அது கேரண்டீடாக பண்ணுவோம். அது ராயல் பி ப்ரொடக்ஷன் சார்பில் நான் பண்ணுறேன்.
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.